முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது பிறந்தநாளை சிறப்பிக்கும் விதமாகவும் இளைஞர்களிடையே ஒற்றுமையையும் நட்புறவையும் ஏற்படுத்தும் விதமாகவும் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி இளைஞரணி மற்றும் மாவட்ட செயலாளர் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தலைமையில் நூத்தி பதினோரு அணிகள் பங்கு பெறும் பிரமாண்ட கிரிக்கெட் போட்டியை புறாக்கள் பறக்கவிட்டும் கிரிக்கெட் விளையாடியும் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் துவங்கி வைத்தார். இந்த விளையாட்டுப் போட்டி இன்று முதல் டிசம்பர் மாதம் வரை நடைபெறும். குறிப்பாக போல்பேட்டை பகுதி, திரேஸ்புரம் பகுதி, அண்ணா நகர் பகுதி என பகுதி வாரியாக பிரித்து கிரிக்கெட் போட்டி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. லீக் முறையில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் ஒரு அணி மூன்று அணிகளுடன் மோதும். அதில் தேர்வு பெறும் அணிகளுக்கிடையே நடத்தப்படும் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்படும். பின்னர் பகுதி வாரியாக வெற்றி பெற்ற அணிகளை தேர்வு செய்து நடத்தப்படும் போட்டியில் தகுதி பெறும் அணிகளுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை குறிக்கும் வகையில் நாற்பத்தி எட்டாயிரம் முதல் பரிசும், முப்பதாயிரம் இரண்டாவது பரிசும், பதினைந்தாயிரம் மூன்றாவது பரிசும், பத்தாயிரம் நான்காவது பரிசு என வழங்கப்பட இருக்கிறது. போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து அணிகளுக்கும் ஊக்கப்பரிசு வழங்கப்படும் என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்தார்.
கட்டமாக போல்பேட்டை பகுதி இன்னைக்கு தொடங்குது. தொடர்ச்சியாக இப்படி இது ஒரு லீக் போட்டி போல தொடர்ச்சியாக நடைபெற்று இறுதியிலே மாநகர அளவிலான போட்டி நடைபெற்று நம்முடைய பரிசுகளும் பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பு பரிசு, ஆறுதல் பரிசு அத்தனை டீமுக்கும் சரியா இதை கூறிக்கொண்டு இந்த விளையாட்டு போட்டியை நான் தொடங்கி வைக்க பெருமடிகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல முறையில் பாதுகாப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று இளைஞர் அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.